அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு புதன் கிரகம், புதன் கிரகத்துடைய தொழில்கள். புதன் கிரகத்துடைய தொழில்கள். புதன் கிரகம் எந்தெந்த தொழிலை கொடுக்கிறது என்றால், ஒன்று, புத்தகம் சம்பந்தப்பட்ட அறிவு சார்ந்த புத்தகம், புத்தகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும். ஒரு புத்தக நிலையம் வைத்திருக்கிறார், புத்தகம் சார்ந்த தொழில் செய்கிறார், அது எல்லாமே புதனுடைய தொழில்கள். எழுத்து சார்ந்த துறை, ரைட்டிங், எழுத்து சார்ந்த டைரக்ஷன், இயக்கம் சார்ந்த துறை, டைரக்டராக இருக்கிறது, இயக்கம், இயக்குனர். நடித்தல், நடிப்பு சார்ந்த துறை, அதற்கும் புதன் தான். நடிப்பு, எழுத்து சார்ந்த துறை, புத்தகம் சம்பந்தப்பட்ட தொழில், அறிவு சார்ந்த அனைத்து தொழிலும் புதனை சாரும். வான்வெளி விஞ்ஞானம், விஞ்ஞானிகள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள், வான்வெளியை பற்றி அனைத்து பெரிய பெரிய கண்டுபிடிப்பை பிடிக்கும் விஞ்ஞானம், அதுவும் புதனுடைய தொழில்தான். புதன் கிரகம் தான் விஞ்ஞானியாக மாற்றுகிறது. அதே போன்று வான்வெளி சம்பந்தப்பட்ட ஜோதிட அறிவியல், ஜோதிடமும், ஜோதிடராக வேண்டும் என்றாலும் அந்த தொழிலுக்கும் புதன் கிரகம் தான். அதுக்கடுத்து கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டரில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் புதன் சம்மந்தப்பட்டது. கம்ப்யூட்டர் தொழில், கம்ப்யூட்டரை சார்ந்த தொழில். அதுக்கடுத்து செல்போன், செல்போன் சார்ந்த அனைத்து தொழிலும் புதனுடைய சார்ந்தது. அந்த கம்ப்யூட்டர், செல்போன், அதில் உள்ள ஆப், செல்போன் சம்பந்தப்பட்ட அந்த ஆப், அனைத்து நுணுக்கமான நுண்கருவிகளான டெக்னாலஜி, டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட அனைத்து டெக்னாலஜிக்கான தொழிலும் புதன் சம்பந்தப்பட்ட தொழில்களே. இத்தனை தொழிலை கொடுக்கும் இந்த புதன் கிரகம். புதன் கிரகம் சுபத்துவமாக உள்ளவர்களுக்கு இந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியும் இந்த தொழிலில் மிகப்பெரிய வருமானத்தையும் புதன் கிரகம் தருகிறார். புதன் கிரகம் பாவத்துவமாக இருந்தால் இந்த தொழிலில் அந்த மனிதனை ஈடுபட வைத்து பெரிய நஷ்டத்தை அடைய வைப்பார். எனவே புதன் கிரகம் தொழிலில் நல்லபடியாக நிறைய வளர்ச்சியை பெற வேண்டும் என்றால் அவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் புதன் கிரகம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். பாவத்துவமாக இருந்தால் நான் சொன்ன அத்தனை தொழில்களிலும் அவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.